கவித்தலம், இதை கபிஸ்தலம்னு இப்ப சொல்லிட்டு இருக்கோம். இந்த திவ்யதேசத்து பெருமாளுக்கு பத்து ஆழ்வார், ஏழு ஆழ்வார், நாலு ஆழ்வார், மூணு ரெண்டு ஒன்று, ஒரே ஆழ்வார் தான். எவ்வளவு பாசுரம்? நூறா? ம் ஐம்பதா? ம் பத்தா? ம் ஒன்னா? ஒன்னே ஒன்று. அதுவும் இந்த ஸ்தலத்தை பத்தி சொல்லியிருக்காரா? சொல்லவே இல்லை. இப்ப நான் அந்த பாசுரம் என்னன்னு சொல்லிவிடுறேன். பாசுரத்துல ஆழ்வார் எடுக்கிறார், பொங்கு அரவம், அதாவது ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன். ஆழ்வார் சொல்லியிருக்கிறது அவ்வளவுதான். ஆற்றங்கரை ஓரமா கிருஷ்ணர் இருக்கார், அவ்வளவுதான். க்ஷேத்திரத்து பேரே வரல. ஆனா பெரியவாச்சான் பிள்ளை சாதிக்கிறார், திருப்பாற்கடலிலே கண் வளர்ந்து ஆச்சரிய பூத ஆச்சரிய பூதனாய் அனந்தரம் திருக்கபிஸ்தலத்திலே கண் வளர்ந்து அருளுகின்ற கிருஷ்ணர். கிருஷ்ணர் அங்க ஆத்தங்கரை ஓரமா படுத்துட்டு இருக்காராம். யாராவது ஒருத்தர் உன்னதியில நம்ம பெருமையை கேட்டுட்டு இந்த ஓரமா இந்த திவ்யதேசத்துக்கு வருவாளா மாட்டாளா? ஏன் சுவாமி ஓரமாங்கிறீர்? இப்பவும் நீங்க போய் பெருமாளை சேவிச்சேன்னா பெருமாளை நீங்களும் மட்டும்தான் இருப்பீள். ஏகாந்தமான ஒரு க்ஷேத்திரம். திருப்பதியில போய் அலைய மோதி ஆதார் கார்டை கொடுத்து காலங்கார்த்தால நாலு மணிக்கு நின்று எட்டு மணிக்கு தரிசனமாகி லட்டனால வாங்கிட்டு அதை தூக்க முடியாம தூக்கி கீழே வந்து இந்த கபிஸ்தலத்துல அதே திருவேங்கடமுடையான் தான் இங்கேயும் படுத்துட்டு இருக்கார், ஜம்முன்னு படுத்துட்டு இருக்கார். நீங்க மட்டும் போய் ஏகாந்தமா, நம்ம என்னமோ ராஜா ராணி மாதிரி போய் சேவிச்சுட்டு வரலாம். ஏகாந்த சேவைன்னு உண்டு இல்லையா? இன்றளவும் இந்த திருவனந்தபுர ராஜாக்கள்லாம் அவள்லாம் போய் தனியா போய் சேவிச்சுட்டு வருவார். நமக்கு அந்த மாதிரி தான் இந்த கபிஸ்தல பெருமாள் காட்சி கொடுப்பார். ஏதோ சின்ன தெரு இருக்கும், உள்ள போனேன்னா சாதாரணமா இருப்பார். இந்த பெருமாளையா ஆழ்வார் பாடியிருக்காருன்னு நமக்கு தோணிடும். அவ்வளவு வைபவம் உள்ள பெருமாள் கபிஸ்தலம் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன்.